Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி கோவில்பாளையம் ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற வையம்பாளையங்கிற ஊரில் அமைஞ்ச two bhk வீடு தாங்க. மூணு சென்ட் லேண்டில் கட்டப்பட்ட ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடி பெரிய கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பன்னெண்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. போர்வெல் அவைலபிளில் இருக்குங்க. வாட்டர் சம்ப் ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியாலேயே அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம்க்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் எல்லா ஒர்க்குமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிராண்டாக தெரிகிற மாதிரி எல்லா ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் நிலவு தேக்கில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே வீட்டில் யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் நல்லா பெரிய விண்டோவாக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் நல்ல பெரிய ஹால் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஹால் ஏரியாவுக்குள்ள ஃப்ளோர் டைல்ஸ் பாருங்கள், நல்லா கிராண்டான லெவலில் கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர் ஒர்க் எல்லாமே கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் ஒரு லைட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்குங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. யூபிஎஸ் வைக்கிறதுக்கு தனியாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செட்டப்பும் தனியாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஏரியாவுக்கு போகிற இடத்துல நில ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லைட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கும் நல்லா கிராண்டான லுக்கை கொடுக்குதுங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ள கபோர்டு ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்டோர் ரூம் நாலுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்பும் நல்லா பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா கிராண்டான மெட்டீரியலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டான லுக்கை தருதுங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
பெட்ரூம் டோரோட டிசைன் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கும் டோர் நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறக்கும் நீட்டாக இருக்குது. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு பத்துங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி டூ பிஹெச்கே கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஏற இடத்துல ஒரு லைட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால கிராண்டாக இருக்குங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க்கும் பெயிண்டிங் ஒர்க்கும் நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிரில் ஒர்க்கில் கூட கிளாஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க ஒர்க் எல்லாமே. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் டைல்ஸ் ஒர்க் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. பால்கனி போகிற ஏரியாவுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. உட்டில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு ஏழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவில் கிரில் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பால்கனி வியூ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பால்கனி ஏரியாவில் நல்ல வியூ பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல கிராண்டான லுக்கில் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அட்டாச் பாத்ரூமுக்கும் ஒரே மாதிரி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே கிராண்டாக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கிராண்டான ஐட்டம் தான், பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க.
ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கு ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் வீடு இருக்கிறனால சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வீட்டுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி தாராளமாக பண்ணலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.